தித்திக்கும்திருப்புகழ் 95 அருணகிரிநாதர். ஏழு திகழ் புவனம் நொடியளவதனில் இயல் பெற மயிலில் வருவோனே. இமையவர் பரவி அடிதொழ அவுணர் மடிவுற விடுவது ஒரு வேலா. வழுதியர் தமிழின் ஒரு பொருள் அதனை வழிபட மொழியும் முருகேசா. மலரடி பணியும் மடமகள் பசலை மயல் கொடு தளர்வது அழகோதான். முழுகிய புனலில் இனமணி தரள முருகிடு பவளம் மிகவாரி. முறையோடு குறவர் மடமகள் சொரியும் முதுகலை அழக குருநாதா. பழகிய வினைகள் பொடிபட அருளில் படிபவர் இதயம் புருகோவே. பருவரை துணிய ஒரு கணி தெரிவ பலமலை உடைய பெருமாளே.